காலையில் ஒரு பத்து பழம், நைட் ஒரு பத்து பழம் ஆண் பெண் இருபாலருமே சாப்பிடும்போது ஆண் மலட்டுத்தன்மை பெண் மலட்டுத்தன்மை சரியாகும். நரம்பு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். அதே மாதிரி சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யக்கூடியது. இதில் பாருங்க, பழம் நான் சாப்பிட போகிறேன். இங்கே எல்லாமே காயாக இருக்குது, பழமும் இருக்குது. இங்கே பாருங்க, பழம் வந்து இப்படி எடுத்தீங்கன்னா வந்துடும். இப்படி எடுத்தீங்கன்னா பழம் வந்துடும். நான் சொன்ன எல்லா விட்டமின் மினரலும் இருக்குது. இந்த பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பறிக்கலாம். பாருங்கள், தண்ணி வருது பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. இப்படி தான் பழம் இருக்கும். இங்க பாருங்க, எவ்வளோ பழம் இருக்கு பாருங்க. சாப்பிடக்கூடியது தான். உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். இந்த ஆலம்பழத்தை தொடர்ந்து சாப்பிடும்போது, இல்லை ஆலம் மரத்துடைய பட்டை வேர் இதெல்லாம் நீங்க தொடர்ந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் உள்ளவங்களுக்கு அற்புதமான மாமருந்து. இது உடல் உஷ்ணமா இருக்கிறவங்க தாராளமாக சாப்பிடலாம். ஏன்னா வாதத்தையும் பித்தத்தையும் சரிநிலைப்படுத்தும். பித்தம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பித்தப்பை சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கும் இது அற்புதமாக வேலை செய்யக்கூடிய அற்புதமான மாமருந்து. இதை தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் ஆண் பெண் ரெண்டு பேரும் சாப்பிடும்போது உடல்ல இது மாதிரி எண்ணற்ற நன்மைகள் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். இதை வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பழத்தை வந்தீங்கன்னா அப்படியே சாப்பிடலாம். சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிச்சிருப்பேன். இல்லை அப்படின்னு சொன்னா இந்த பழம் மாதிரி இருக்கிற இந்த காயை வந்து நீங்க சின்ன சின்னசா வெட்டி என்ன பண்ணணும், நிழல் வாக்கில் காய் போடணும். காய் போட்டு அதை பொடி செஞ்சு வச்சுட்டு காலை இரவு காலை இரவு ஒரு டம்ளர் பாலில் ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து குடிச்சீங்கனாலும் நான் சொன்ன அனைத்து வகையான நன்மைகளும் கிடைக்கும். இது மாதிரி இயற்கையான பழங்கள், மரங்களுடைய இயற்கையான உணவுகளை சாப்பிடும்போது நம்ம நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியுங்க. நீங்க ஆலமரத்தை பார்த்துருப்பீங்க. பழம் பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க. இதெல்லாம் பழம் பாருங்க, நிறைய இருக்கு பாருங்க. நிறைய ஆலம்பழம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஆலம்பழம். இந்த ஆலம்பழம் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே சாப்பிடக்கூடிய பழம் தான். நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா ஆலமரத்தை சுத்தினாங்க. இது நல்லா ஆக்சிஜனை வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி நல்ல எண்ணங்களை உருவாக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இந்த ஆலம்பழம். இந்த ஆலம்பழத்தை தொடர்ந்து காலையில ஒரு பத்து பழம், நைட் ஒரு பத்து பழம் ஆண் பெண் இருபாலருமே சாப்பிடும்போது ஆண் மலட்டுத்தன்மை பெண் மலட்டுத்தன்மை சரியாகும். நரம்பு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். அதே மாதிரி சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யக்கூடியது. இரைப்பை சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க, கேஸ்ட்ரிக் அல்சர் இருக்கு, பெப்டிக் அல்சர் இருக்குது, பல வருடமா இருக்குது, எது சாப்பிட்டாலும் எது களைப்பா இருக்குது, அமிலம் ரிஃப்ளெக்ஸ் ஆகுது அப்படின்றவங்களுக்கு அருமையாக கேட்கும். தோல் தோல் நோய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. இங்க பாருங்க, இங்க பழம் இருக்கு. இது சாப்பிட்டு காமிப்பீங்களா அப்படின்றீங்க. இதுல நான் ஒரு பழத்தை பறிச்சு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, இப்படிதான் பழம் இருக்கும்.
பாருங்க, இப்படிதான் பழம் இருக்கும். சரிங்களா? இப்படிதான் பழம் இருக்கும். இங்க பாருங்க, இந்த பழத்தை நல்லா புளிப்பு சுவையா இருக்கும். ஒரு சிலர் சொல்லுவீங்க, இதுல பார்த்தீங்கன்னாக்க ஏதாவது பூச்சி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பூச்சி எதுவுமே இல்லை, புளிப்பா நல்லா டேஸ்டா இருக்கும். இந்த பழம் சாப்பிட்றதுக்கு அற்புதமா இருக்கும். கொஞ்சம் இனிப்பு கலந்துருக்கும். இந்த பழங்கள் வந்து நிறைய நம்ம சாப்பிடலாம், பிச்சு பிச்சு சாப்பிடலாம். ஆனால் பழமாக தேர்ந்தெடுக்கணும், காய் வந்து வேண்டாம். இப்போ இது மாதிரி காலையில் ஒரு பத்து பழம், நைட் ஒரு பத்து பழம் சாப்பிடும்போது என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொன்னால், ஆண்களுக்கு நரம்பு சா தளர்ச்சி சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும், பெண்களுக்கு நரம்பு தளர்ச்சி சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். அது கை கால கட கடன்னு வருது, நர்வஸ் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும், இரைப்பை சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும் தொடர்ந்து சாப்பிடும்போது. அதே மாதிரி சர்ம நோய்கள் வராது. இது எப்படி நல்லா பல பல பலன்னு இருக்குதோ பழம் பார்க்குறது, அது மாதிரி உடம்பு நல்லா பல பல பலன்னு ஆகும். இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பழம் தான் இந்த ஆலம்பழம். இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா வலி வலி சார்ந்த பிரச்சனை, மூட்டு வலி, முதுகு வலி, ஜாயிண்ட் பெயின், அப்புறமா மூட்டு தேஞ்சிருச்சு, ஜெவு தேஞ்சிருச்சு, அந்த மாதிரி வலிகளை சரி பண்ணும். அதே மாதிரி எந்த வகையான புண்களா இருந்தாலும் இது சூப்பரா ஆத்துருங்க. இந்த ஆலம் கொழுந்த மருத்துவத்துக்கு பயன்படுத்துறாங்க, பழங்கள் பயன்படுத்துறாங்க, வேர்பட்டைகள் பயன்படுத்துறாங்க. இந்த ஆலமரத்தை காய காய வச்சு ஒரு பன்னெண்டு கிராம் அளவு பார்த்தீங்கன்னா பாலுடன் எடுத்துட்டு வந்தோம்னாக்கா ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்படக்கூடிய அந்த நரம்பு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். ஆலமரத்தை பாலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா புண்கள் இருக்கிற இடத்துல பூசிட்டு வந்தாக்க குணமாகும். இது வந்து புளிப்பும் இனிப்பும் கொண்ட ஒரு அற்புதமான சுவை கொண்ட ஒரு பழம். வாதம் பித்தம் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சரிநிலைப்படுத்தும். நேர்களே, இவ்வளவு விஷயங்கள் சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்ப இன்னொரு பழமும் நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். இதுல பாருங்க, பழம் நான் சாப்பிட போறேன். இங்க எல்லாமே காயா இருக்கு, பழமும் இருக்கு. இங்க பாருங்க, பழம் வந்து இப்படி எடுத்தீங்கன்னா வந்துடும். இப்படி எடுத்தீங்கன்னா பழம் வந்துடும். நான் சொன்ன எல்லா விட்டமின் மினரலும் இருக்கு. இந்த பழத்தை வந்து பாத்தீங்கன்னா இப்படி பறிக்கலாம். பாருங்க, தண்ணி வருது பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இப்படி ஒரு வேளை அதில் பூச்சி, சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும். இப்படி ஊதிருங்க. ஊதிட்டிங்கன்னா கிளியர் ஆகிடும். இது நீங்கள் கழுவியும் அப்புறமா இந்த பழம் இது மாதிரி பிச்சுட்டு அப்படியே தண்ணியில் அலசினீங்கன்னா அந்த பூச்சி, ஒரு சில பூச்சிகள் இருந்தால் போயிடும். கழுவிட்டு நீங்கள் நிழலில் உலர்த்தி வச்சு அப்புறமா நிழல் நல்லா காஞ்சிட்டு பின்னாடி பொடி செஞ்சு வச்சும் சாப்பிட்லாம். இது நான் நிறைய சாப்பிட்டு பழக்கம். ஏன்னா பறவைகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு பாருங்க. சவுண்டு கேட்குது இல்லைங்களா? இது அப்படியே சாப்பிட்லாம்.
இங்க பாருங்க, எவ்வளோ பழம் இருக்கு பாருங்க. அதாவது சாப்பிடக்கூடியது தான். நிறைய இருக்கு பாருங்க. இங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கிலோ வரும்னு நினைக்கிறேன். எடுத்து நிழல்ல காய வச்சுட்டு இடிச்சு நிழல்ல காய வச்சிடணும். காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா காஞ்சி பண்ண பொடி செஞ்சு வச்சுட்டு இதை உள்ளுக்குள்ளே சாப்பிட்டு வந்தோம்னா ஆண் மலட்டுத்தன்மை, பெண் மலட்டுத்தன்மைக்கு அற்புதமான மாமருந்து. அதே மாதிரி நான் சொன்ன அனைத்து வகையான பிரச்சனைகளும் சரியாகும். இப்படி இயற்கையோடு சேர்ந்து வாழும்போது நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை என்னை சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம்.